வணக்கம் நேயர்களே. மீனராசிக்கு எவ்வாறாகன்னு பார்க்கலாமா? அதாவது 6ல் போய் செவ்வாயோட கேது சம்பந்தப்படுறது, குரு அங்கே உட்கார்றது, இதெல்லாம் வந்து அனுகூலம் இல்லாமல் தான் போகுது. சரி, இதில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா குரு பகவானை தவிர இது யாருமே ப்ளஸ்ல இல்லை. ஜூலையில் எனக்கு எப்படி இருக்கும்? ஜூலையில் உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்டபுளாக இருக்காது. அதனால் தெளிவாக புரியுது, இந்த காலகட்டத்தில் நம்ம தீர்மானமாக முறை, அதாவது நமக்கு பெரிய முன்னேற்றமான காலம் இல்லை. அதே சமயத்தில் நம்ம இருக்கக்கூடிய வழக்கமாக செஞ்சிட்டு இருக்கிற எந்த தொழிலையும் நமக்கு பின்னடைவு அப்படிங்கிறது இல்லை. மேம்படுத்தி போகக்கூடிய, இன்னும் அதிகமான இன்வெஸ்ட் பண்ண, இன்னும் அதிகமான லாபங்களை கொடுக்கக்கூடிய காலம் இது இல்லை. இது இல்லை. ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு குறைவாக வந்தாலும், வரக்கூடிய வருமானங்கள் உங்களுக்கு குறைவாக வந்தாலும் அதை பெருசுப்படுத்தாதீங்க. இதுதான் காலம் அப்படிங்கிற ஒரு மனநிறைவுக்கு வந்துருங்க. நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் no loss no gain is slow steady. இனி எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இன்னும் அடுத்த அடுத்த மாதங்களும் சொல்கிறேன். இந்த மாதத்தில் மீனராசி என்பவர்கள் குரு பகவானையும் சனி பகவானையும் வழிபடக்கூடிய அவசியம். குரு பகவான் ராசிக்கு அதிபதி, அவர் நல்லா இருக்காரு.